திருவண்ணாமலையில வந்து ஆயிரம் வருஷம் பழமையான ஆலவாய் சுந்தரேஸ்வரர் கோவில் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு இல்லையா? மண்ணுக்குள்ள இருந்து இப்போ கிடைச்சிருக்கு அப்படின்னும் போது அதை பத்தின பின்னணி என்னன்னு எங்களுக்காக சொல்றீங்களா?
அங்கே ஊர் மக்களை கேட்டால் நெடு நாட்களாகவே இந்த மாதிரி ஒரு ஆலயம் இருக்குது. எப்படி இந்த அத்திப்பட்டுன்னு ஒரு படத்தில் வந்துச்சோ, அவ்வளோ பெரிய ஆலயம் புதைஞ்சிருக்குன்னா அந்த மண்ணெல்லாம் எடுக்கிறது பெருசு கிடையாது. ஆலயங்கள் சேதமாகாமல் அந்த மண்ணை ரிமூவ் பண்ணணும்னு மக்கள் தவிச்சாங்க. அந்த ஊர் மக்கள்லாம். எதற்கும் நேரங்காலம் வரணும்னு அந்த கல்யாண சுந்தரேஸ்வரர் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் தெரிய ஆரம்பிக்கிறார். உருவமும் அருவமும் இருக்கிறார் அப்படின்னா எல்லாம் நானே அப்படின்னு உணர்த்துவதற்காக அவர் லிங்க வடிவாக இருக்கிறதா ஐதீகம். அதற்காக சிவபெருமான் முழு ரூபமாகவே இல்லை அப்படிங்கிறது எந்த விதத்தில் நியாயம்?
காதல், திருமணம், குழந்தை பாக்கியம், ஆண் பெண் வசியம், மந்திர சேவனைகளுக்கு தீர்வு பெற மாரியம்மன் ஜோதிட நிலையத்தை அணுகவும்.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஆலய வித்தகர் ஆன்மீக அறிஞர் ஆனந்த் ஆழ்வார் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட பேசி நிறைய விஷயங்களை நாம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க தொடர்ந்து பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், இப்போ சமீபமா திருவண்ணாமலையில வந்து ஆயிரம் வருஷம் பழமையான ஆலவாய் சுந்தரேஸ்வரர் கோவில் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு இல்லையா? ஸோ அந்த கோவிலை பத்தின பின்னணி எங்களுக்காக சொல்ல முடியுமா? அது வந்து மண்ணுக்குள்ள இருந்து இப்போ கிடைச்சிருக்கு அப்படின்னும் போது அதை பத்தின பின்னணி என்னன்னு எங்களுக்காக சொல்றீங்களா?
ஆக்சுவலாக தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அப்படின்னு அர்த்தம். தென்னாடுடையனா தென்னக பகுதி அப்படின்னு. கைலையில் சிவபெருமான் பார்வதியோடைய திருமணம் நடந்தது. அப்போ எல்லோரும் போய் அந்த கைலைநாதனுடைய திருக்கல்யாணத்தை பார்ப்பதற்காக போய் நின்றாங்க. கல்யாணம் ஆகாதவனும் நின்றான், கல்யாணம் ஆக போகிறவனும் நின்றான், கல்யாணம் ஆகி திட்டு வாங்குறவனும் போய் நின்றான், கல்யாணம் ஆகிட்டு குழந்தை இல்லாதவனும் நின்றான். இப்படி எல்லா மக்களும் போய் நிற்கும் பொழுது என்ன ஆகி போச்சுன்னா, வட துருவம் தூக்கிருச்சு, அமுங்கிருச்சு, தென் துருவம் தூக்கிருச்சு. உடனே சிவபெருமான் பார்த்தாரு, அகத்தியரை கூப்பிட்டாரு. அப்பா நீ போய் தென் துருவத்தில் போய் நில்லு, பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே அகத்தியர் என்ன செய்தார்னா, நமக்கு மட்டும் திருக்கல்யாண காட்சி கிடைக்கலையே அப்படின்னு வருத்தத்தோட தென்னக பகுதியில் வந்து நின்ற உடனே இந்த பூமி சமமாக்கப்பட்டது. சமமாக்கப்பட்ட உடனே இருக்கா, இங்கே சிவன் இருக்க மாட்டாரா, இங்கே சிவன் இருக்க மாட்டாரா, நிறைய சிவலிங்கங்களை மனதாலையும் இதுவாலையும் பிரசிஷ்ட பண்ணார். சில சுயம்பாகவும் போட்டு போண்டார். அதில் இயற்கை மட்டும் இல்லாமல் மனிதனோட சில செயல்னாலையும் நிறைய சிவலிங்கங்கள் மறைந்து விட்டன, புதைந்து விட்டன. சில இதுகள் இன்னும் வெளியிலே வராமல் இருக்கின்றன. ஒரு சில சிவலிங்கங்களும் கோயில்களும் வெளியில் இப்போ தெரிய ஆரம்பிக்க கொண்டிருக்கின்றன. அதனால தான் முன்னோர்கள் சொன்னார்கள், தென்னாடுடைய சிவனை போற்றி. அப்போனா தென்னகத்தில் எவ்வளோ சிவலிங்கம் இருக்குதுன்னு அகத்தியருக்கே தெரியாத அளவுக்கு இருக்குதுன்னு என்னுடைய வாதம். அது இப்படி இருக்கும் பொழுது திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் இந்த ஆலயம் வந்து ஒரு ஏரிக்கரை. அந்த ஏரிக்கு முன்னொரு காலத்தில் அதிகமாக மண்ணை எடுத்தனாலேயோ அல்லது அந்த மண்ணினுடைய அமைப்புனாலேயோ அந்த கோயிலை மறைந்து விட்டது. அதற்கு யார் காரணம் என்ன ஏதுன்னா அப்போ நான் பிறக்கலை, பார்க்காத பிறக்காத சொல்வது தவறு. ஆனால் சிவலிங்கம் கோயிலோட புதையப்பட்டது. வெக்கப்படுற வேதனை அளிக்கிறேன். ஏன்னா ஆலயம் கட்டுறதே பெரிய விஷயம். அட்லீஸ்ட் அந்த ஆலயத்தை நம்ம பராமரிக்கணும். அது எப்படியோ மண்ணுக்குள்ளே புதைஞ்சிருச்சு. இப்போது அது இயற்கையில் இருக்குங்கிறது இப்போ சமீப காலமாக நமக்கு தெரியும். அங்கே ஊர் மக்களை கேட்டால் நெடு நாட்களாகவே இந்த மாதிரி ஒரு ஆலயம் இருக்குது, எப்படி இந்த அத்திப்பட்டுன்னு ஒரு படத்தில் வந்துச்சோ அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
அரசாங்கமும் சமீப காலத்துக்கு முன்னாடி வந்து அதை ஆலயத்தை எடுத்துகிட்டு போகும்பொழுது ஏதோ தொண்ணூத்தொம்பது பார் அப்படிங்கிறதுல ஒரு ஆலயம் இருக்குது அப்படின்னு இன்விகேஷன்லாம் பண்ணிட்டு போனாங்க. என்ன சூழ்நிலை காரணமாக அரசாங்கம் இன்னும் அதுக்கு செவி சாய்க்கவில்லை. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் நாளடைவில் நான் முன்னையே சொல்லியிருக்கிறேன், எதற்கும் நேரங்காலம் வரணும்னு. அந்த கல்யாண சுந்தரேஸ்வரர் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் தெரிய ஆரம்பிக்கிறார். அப்போது இவ நிறையா பேர் வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு அந்த ஆலயங்களை புதுப்பிக்கணும்னு சொல்லி இருக்கிறாங்க. இதெல்லாம் மீடியாவில் தெரியாமல் இருந்தது. ஒரு சில பேர்த்துக்கு மட்டுமே தெரியக்கூடிய சம்பவமாக இருந்தது. ஏன்னா அவ்வளோ பெரிய ஆலயம் புதைஞ்சிருக்குன்னா அந்த மண்ணெல்லாம் எடுக்கிறது பெருசு கிடையாது. ஆலயங்கள் சேதமாகாமல் அந்த மண்ணை ரிமூவ் பண்ணணும்னு மக்கள் தவிச்சாங்க, அந்த ஊர் மக்கள்லாம். அப்படி இருக்கும் பொழுது இப்போது சமீபத்தில் மீடியா மூலியமாக அது தெரிய ஆரம்பிச்சிச்சு. அந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து அந்த முயற்சி பண்ணி அந்த ஆலயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் கொண்டு வராங்க. இதில் என்னுடைய பங்கு என்னன்னா, என்னிடம் பொருளாதார வசதி கிடையாது, என்னிடம் மனம் இருக்குது, ஆனால் நான் வேலை பார்க்க முடியாது. என்னுடைய வேலை வாயை வைத்து பிழைப்பது, ஊர் ஊராக சென்று நான் பேசி செய்வது. அப்போது அந்த சிவாலயத்துக்கு நம்ம மீடியா மூலிமா எல்லோரும் அவர்களால் முடிஞ்ச உடல் உழைப்பையும் உள்ள உழைப்பையும், உள்ளத்தில் தியானம் பண்ணாதான் சிவலிங்கம் சிவம் வரும். சக்தி இல்லையே சிவம் இல்லை, அந்த சக்தியை கொடுங்க அப்படின்னு எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுங்க. சக்தி உள்ளவங்க பொருளாதாரத்தை கொடுத்து உதவி பண்ணுங்க. இன்னும் சக்தி உள்ளவங்க பெரிய பெரிய அதிகாரத்தை பேசி இன்னும் அதை பெரிய வெளியுலகத்துக்கு கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுங்கன்னு உங்கள் எல்லாத்தையும் வணங்கி கேட்டுக்கிறேன். கூடுதலாக தென்னாடுடைய சிவனே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறப்ப இந்த மாதிரி நிறைய ஆலயங்கள் ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக புதையப்பட்டிருக்கலாம், புதைந்திருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய வாதம். அதனால தான் சூச்சகமாக தென்னாடுடைய சிவனை போற்றி, தென்னகத்தில் இந்த ஒரு சிவன் தான் சொல்லலை, தென்னாடுடைய சிவனேன்னா இந்த தென்னக பகுதி ஃபுல்லாக சிவலிங்கமும் சிவமும் இருக்குங்கிறது என்னுடைய ஆணித்தரமான வாதம்.
பொதுவாகவே மண்ணுக்கடியில இருந்து எடுக்கப்படுற சுயம்பு லிங்கங்கள் ஆகட்டும், சுயம்பு சிற்பங்கள் எல்லாமே சிவலிங்கங்களா இருக்கு. அதுக்கப்புறம் மண்ணுக்கடியில இருந்து கண்டுபிடிக்கப்படுற கோவில்கள் எல்லாமே சிவன் கோயிலா இருக்கு அப்படின்னும் பொழுது ஏன் சிவன் கோவில்கள் எல்லாம் சிவன் சிற்பங்கள் எல்லாமே இப்படி இருக்குன்றதுக்கு எதுவும் காரணம் இருக்கா சார்?
இதற்கு பிரதானமான காரணம் என்ன, அந்த காலத்தில் சேல சோழ பாண்டியர்கள் அப்படின்னு அரசாட்சி பண்ணாங்க. அதற்கு அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா சில குகைவரை கோயிலை பல்லவர்கள் இவர்கள்லாம் கட்டினாங்க. அதற்கப்புறம் நாட்டில் பல இயற்கை சீற்றங்கள் இருந்துச்சு. நமக்கு தெரிஞ்சது வந்து சுனாமி. சுனாமிக்கு முன்னாடி பல இயற்கை சீற்றங்கள்லாம் இருந்தது, சுனாமி இல்லாமல். அந்த ஒரு காலகட்டத்திலையும் இந்த ம மறைக்கப்பட்டிருக்கலாம். ஒரு நாட்டில் ஒரு சில நேரத்தில் ஒரு பஞ்சங்களோ ஒரு பொழைப்புக்கோ வழி இல்லை அப்படின்னா நம்ம அடுத்த ஊரை தேடி போகக்கூடிய நேரம் அந்த கோயிலை பராமரிக்காத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கலாம். இந்த மாதிரி தான் ஒவ்வொரு கோயிலும் மறைஞ்சிருக்குது. சுயம்பு அப்படின்னா சுயம்பாக தோன்றக்கூடிய லிங்கங்கள், அது எப்போ நேரம் வருதோ எப்போ இறைவனுக்கு தோணுதோ அப்போ தான் அது வெளியில் வரும், அது கடந்து. ஸோ அது இன்னும் நிறையா இடத்துல இருக்குது, நிறையா இன்னும் வர இருக்கிறது அப்படிங்கிறது உண்டு. நீங்கள் கேட்ட கேள்வி ஏன் அதிகமாக சிவலிங்கமாக வெளியில் வருது அப்படின்னா கிடையாது. இப்போ சமீப காலத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஊரில் விவசாயத்துக்கு தோண்டும் பொழுது பெருமாள் காட்சி கொடுத்தார், ஒரு ஊரில் அம்பாள் காட்சி கொடுத்தார். இதையும் நம்ம மீடியா வழியாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதிகமாக சிவாலயங்கள் தோன்றுவதற்கு அகத்தியரே காரணம். ஏன்னா இந்த திருக்கைலாய காட்சியை பார்க்க முடியலையே, மீதி எல்லோரும் பார்க்குறாங்களே அப்படின்னாரு. அப்போது ஒரு ஊரில் கைலாயத்து அகத்தியருக்கு சிவபெருமான் திருமண கோலத்தை காட்சி அருளக்கூடிய தலமும் இருந்தது. அதற்கப்புறம் தான் அவர் அந்த பிரார்த்தனையை குறைச்சி சிவலிங்கங்களாக பிரசஸ்த பண்ணலை அப்படின்னு செவி வழி செய்தி.
ம்.
ஸோ அகத்தியருடைய தாக்கத்தினால நிறைய சிவ ஆலயங்களும் சிவலிங்கங்கள் பிரசஸ்தப்பட்டிருக்குது. அது ஆலயங்களை எழுப்பப்பட்டிருக்கலாம். ஸோ ஒரு காலம் அது மண்ணுக்குள்ளே இருந்து இப்போ வெளியில் வரக்கூடிய காலகட்டம்.
அதாவது பொதுவாகவே ஒரு கதை ஒண்ணு சொல்லப்படுது இல்லையா சார், என்னன்னா மண்ணுக்கடியில இருந்து எடுக்கப்படுற சிற்பங்களாகட்டும், இந்த மாதிரி சுயம்புலிங்கங்களாகட்டும், ஒரு காலத்துல ராஜாக்கள் வந்து வெளிநாட்டுல இருந்து படையெடுத்து வரும்பொழுது அதை வந்து காப்பாத்துறதுக்காக தான் மண்ணுக்கடியில புதைச்சு வச்சாங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அது உண்மையா சார்? இல்லைன்னா அதுக்கு பின்னாடி இருக்கிற பின்னணி என்ன சார்?
பிரதானமாக ஒரு அரசர்களுக்கு இருந்து இன்னொரு அரசர்கள் போனும் போ வழி நடத்தி போகும் பொழுது அவர்களுடைய அமைப்பு சாரங்கள் மாறும். ஒரு இப்போ எனக்கு வந்து பிரதானமாக வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் ரொம்ப பிடிக்கும், ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கை ப்ளூ பிடிக்கும். அந்த மாதிரி இவர் கட்டினதை நான் எடுத்து கட்டுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள் கம்மியாக இருந்திருக்கலாம். அப்போது அந்த கோயில்கள் பராமரிக்கப்படாமல் இருந்திருக்கலாம் அப்படிங்கிறதும் செவி வழி செய்தி தானே தவிர, ஸோ மன்னர்கள் படையெடுத்தாங்க போனாங்க அதனால் ம மறைஞ்சிச்சு போச்சுங்கிறது கிடையாது. ஒரு கால் இயற்கை சூழ்நிலை அல்லது பஞ்ச பிழைப்புக்காக அந்த ஊர் மக்கள் போகும் பொழுது இன்றைக்கி கூட நிறையா குலதெய்வத்தை ஒரு வருஷத்துக்கு ஒரு நாள் தான் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். மீதி நாளில் ஒரு விளக்கு கூட போட முடியாது. ஆடு மேய்க்கிறவங்களாம் இங்கே தூங்கிக்கிட்டு இருப்பாரு, நம்ம பார்ப்போம். நம்ம குலதெய்வத்துக்கே அப்படிங்கிறப்போ, ஏன்னா வாழ்க்கையில் பொருளாதாரம் முக்கியம், குடும்பத்தை பாதுகாக்கணும்னு ஓடுறோம், தெய்வமும் முக்கியம்னு என்றைக்கோ ஒரு நாள் கூடி தான் செய்கிறோம் அது கடந்து. ஸோ அந்த மாதிரி நடந்த நிகழ்வு தான் அதிகமாக இருக்குமே தவிர, முகலாய பேரரசுன்னு சொல்லி ஒரு படையெடுப்பு சம்பவம் நடந்தது. அதில் ஸ்ரீரங்க பெருமாள் கூட ரெண்டு நாட்களாக வெளிவரத்தில் இருந்தார். ஒரு சில சிவாலயங்களும் இருந்ததாக புராதன வரலாறுகள் சொல்லப்பட்டிருக்குது. அதுக்காக எல்லா லிங்கங்களும் எல்லா கோயில்களும் அப்படி மறைக்கப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. ஒரு சில கோயில்களுக்கு ஸ்தல வரலாறுலேயே அது வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நிறைய கோயில்கள் அந்த மா அதர் படையெடுப்புக்காக மறைக்கப்பட்டதுங்கிறது முற்றிலும் உண்மை இல்லை, ஒரு காலம் செயலாக்கமும் கிடையாது.
பொதுவாகவே வந்து சிவலிங்கங்கள் எல்லாமே வந்து ஏன் லிங்க வழிபாடுகள் பண்றாங்க, ஏன் உருவ வழிபாடு வந்து சிவனுக்கு பண்றது இல்லை அப்படிங்கிறதுக்கு என்ன சார் காரணம்?
அப்படிலாம் கிடையாது. நீங்கள் எல்லாமே சிவலிங்கமாகவே பார்த்துட்டீங்க. உருவமும் அருவமும் இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். உருவமும் அருவமும் இருக்கிறார் அப்படின்னா எல்லாம் நானே அப்படின்னு உணர்த்துவதற்காக அவர் லிங்க வடிவாக இருக்கிறதா ஐதீகம். அதற்காக சிவபெருமான் முழு ரூபமாகவே இல்லை அப்படிங்கிறது எந்த விதத்தில் நியாயம்? நிறைய இருக்கிறார். ஒரு ஊரில் வந்து மாங்கல்ய தோஷத்துக்கு நிவர்த்தி பண்ணுறதுக்காக அவர் தம்பதி சமேதராய் காட்சி கொடுக்குறார். இன்னொரு ஊரில் பார்த்தீங்கன்னா அங்கையர் கன்னி ஆலவாய் சுந்தரி என்னை ஆளும் மீனாட்சியை திருக்கருணம் பிடிப்பதற்காக சொக்கநாத பெருமாளாக இருக்கிறார். சார் மீனாட்சி அம்மன் கோயிலில் மீனாட்சி இருக்கிறார் சார், சொக்கநாதர் லிங்கமாக தான் இருக்கிறார் சார்னு சொல்கிறாங்க. அல்ல, மீனாட்சி அம்மன் கோயிலில் மதுரை பட்டணத்தில் மேலமாசி வீதியில் இன்மையிலையும் நன்மை தருவார், இந்த பிறவியிலையும் உனக்கு நல்லதாக கொடுப்பேன் அப்படின்னு ஒரு இன்மையிலும் நன்மை தருவார்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் மூலவர் முழு சிவபெருமானாக இருக்கிறது நம்ம என்றளவும் பார்க்கலாம் கடந்து. அதே போல் திருவிழா காலங்களில் பொண்ணு மாப்பிள்ளையா திருக்கல்யாணத்தில் இப்போ சொக்கநாதர் பெருமானாக வர்றார் கடந்து இல்லையா? நம்ம திருக்கல்யாணத்து மீனாட்சி அம்மன்லாம் பார்க்குறோம். அது சொக்கா அப்படின்னா அப்படியே அழகான அர்த்தம் கடந்து. பிட்டுக்கு மண் சுமந்த மண்ணு சொக்கநாதனாக தான் வராதே தவிர லிங்க வடிவமாக வரல.
ஸோ உற்சவர் வேற மூலவர் வேற பிரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்று தான் கடந்து. ஒரு சில விஷயங்களுக்காக உருவமும் அருவமும் நீக்கலாக நான் இருக்கிறேங்கிறக்காக சிவலிங்கம் இருக்கா. சிவலிங்கத்துக்கு ஏகப்பட்ட தத்துவம் இருக்குது. சிவலிங்கத்தினுடைய அமைப்புக்கும் நிகழ்கால மனித வாழ்க்கைக்கும் தொடர்பு இருக்குது. அதை ஒரு நான் சிறப்பு நிகழ்ச்சியில் உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன். ஸோ இதே போல் சிவபெருமான முழுசாக பார்க்கக்கூடிய ஆலயங்கள்லாம் நிறையா இருக்குது. அதிகமாக இருக்கிறது லிங்கமாக இருக்குமே தவிர ஒரு சில இடம். ஏன் நான் இப்போ மதுரையை இழுத்தேன் அப்படின்னா, எல்லோரும் அந்த பக்கம் போயிருப்பான் அல்லது போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அதனால் அவன் இங்கே போனால் அந்த சொக்கநாத பெருமாளை பார்க்கலாம்.
ம்.
அதுலேயும் இன்மையிலையும் ஒரு நன்மை தருவாராக இருக்கிறாரு அப்படிங்கிறது சிவனை முழுசாக பார்க்கக்கூடிய ஆலயங்கள் இருக்கிறது.
ம். அதாவது நம்ம தொடர்ந்து சிவன் பத்தி நிறைய விஷயங்கள் பேசுறோம் போது எனக்கு இந்த கேள்வி தோணுது சார். சிதம்பர ரகசியம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அப்படின்னா என்னது சார்? சிதம்பரத்துக்கு பின்னாடி இருக்கிற பின்னணி என்ன சார்?
ரொம்ப அற்புதமான ஒரு கேள்வி. சிவ சிதம்பரம் அப்படின்னு பேர், தில்லைவனநாதர் அப்படின்னு இவருக்கு பேர். நடராஜர் ஆனந்த தாண்டவம் ஆடிக்கொண்டு இருக்கிறார். இது அறிந்த விஷயம். மனிதா, உன் ஆட்டம் ஜாஸ்தியாக இருக்கிறது, ஓவரா ஆடினா முயலகனை மாதிரி அடிபடியக்கூடிய சூழ்நிலை வரும் அப்படின்னு ஒரு உணர்த்தக்கூடிய தத்துவம் நடராஜருடைய தத்துவம். அதே நடராஜர் தான் இந்த மனிதனுக்கு ஆனந்த தாண்டவம், உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்கணும், என்னை பார் அப்படின்னு சொல்லி அண்ட அகிலங்களும் காக்கக்கூடிய நடராஜ எம்பெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடக்கூடிய நிகழ்வு. ஒரு பெண்ணினுடைய ஆணவத்தை, ஒரு பெண்ணினுடைய கர்வத்தை அடக்கிய பிறகும் அதை மன்னித்து தன் மனைவியை தன் அருகிலே வைத்துக்கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கக்கூடிய இடமும் சிவ சிதம்பரம். அப்போது கணவன் மனைவியினுடைய தத்துவத்தை உணர்த்தக்கூடியது சிவபெருமான். பொதுவாக பெண்ணிடம் ரகசியம் பாதுகாக்கப்படுவதில்லை, ஆணிடம் சில ரகசியங்கள் தெரிந்தாலும் வெளியில் சொல்லுவதில்லை. இது பொது நிகழ்வு. ஆனால் சிதம்பரத்தில் என்னன்னா, சுருக்கமாக சொல்லணும்னா, மனிதனே இது காயமே இது பொய்யடா காற்றடைத்த பையடான் பட்டினத்தார் பாடின மாதிரி, இந்த காற்று தான் நம்ம ஆத்மா நம்மளுடைய வாழ்க்கைக்கு. அப்படி இருக்கும் பொழுது நீ ஏன் ஆடுகிறாய்? உன் ஆட்டம் நாலு பேர்த்துக்கு நல்லது செய்தேன்னு சொல்லி ஆனந்தமாக இருக்கணுமே தவிர அகம்பாவமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவதற்காக தான் இந்த ஆனந்த தாண்டவம். அதில் கூட ஒரு தத்துவம் என்னன்னா, சர்வமும் நடராஜர் சர்வமும் சிவமயன்னு சொல்லி எதிர்த்தாப்புல பார்த்த உடனே சிவபெருமான ஆகப்பட்ட நடராஜர் தான் தெரிவாரே தவிர அந்த ரகசியங்கள் தெரியாது. ரகசியம் என்னன்னா, நடராஜருக்கு பக்கத்தில் ஒரு திரை போட்டிருக்கும். உன் அகத்திரையை விலக்கிவிட்டால் உனக்கு எல்லாம் தெரிந்துவிடும். உன்னுடைய ம எண்ணத்தில் நீ திரை போட்டிருக்கிறாய் அப்படிங்கிறத உணர்த்துறது தான் இந்த ரகசியம். அதை உள்ளே விளக்கும் பொழுது ஒரு தங்க வில்வ மாலை இருக்கும். அதை பார்க்கும் பொழுது இதுதான் உலகத்தில் வானில் வானத்தை பார்க்குற மாதிரி எல்லாமே காற்று, எல்லாமே வான் நோக்கி, எல்லாமே என் நடராஜருக்கு அர்ப்பணம் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த ரகசியம். அதை ஏன் அந்த ரகசியமாக வச்சுருந்தாங்க அப்படின்னா, நம்ம ஆளுகளுக்கு எப்போவுமே எது எளிமையாக இருக்குதோ அதை நோக்கி நம்ம ஆளுங்க போயிடுவாங்க கடந்து. அப்போது அந்த எளிமையை ஈஸியாக அடைஞ்சால் சில மாம்பழத்தை கடையில் வாங்கி சாப்பிடுவதை காட்டிலும் மரத்தில் இருந்து பறித்து சாப்பிடுவது சுவை. ஆனால் நான் திருட்டு மாங்காயை சாப்பிடுன்னு எந்த சாஸ்திரமும் சொல்லலை. அப்போது நம்மளால் பொறுமை இருக்குதா? தோப்புக்கு போய் கடைக்கு போய் வாங்கி சாப்பிட முடியுமா? அந்த மாதிரி என் அப்பன் நடராஜனை சரணாகதி அடைந்தாலே எந்த ரகசியமும் இல்லை. உன்னுடைய இது வெட்ட வெளிச்சமாகப்பட்ட வான் மாதிரி ஆகிவிடும். உன்னுடைய நரம்பு நாடிகள் அனைத்துமே அர்ப்பணம், நடராஜனுக்கு அர்ப்பணம், இந்த சிவபெருமானுக்கு அர்ப்பணம். அப்போது நீ எல்லாத்தையும் பற்றற்று இருந்தீன்னா நீ ஆனந்தமாக இருக்கலாம். ஆணவத்தோடு இருந்தீன்னா நான் ஆனந்த தாண்டவம் ஆடி முயலகனை போல உன்னை அடக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிற வாழ்வியல் தத்துவத்தை மனிதனோட அடக்கம் தேவை, ஆணவம் கூடாதுங்கிறத உணர்த்துறது தான் சிவ சிதம்பரம். அதே போல் இந்த நாடி நரம்புகள் அனைத்தும் நடராஜ பெருமானுக்கு அர்ப்பணம் சொல்வதற்காக தான் நடராஜ பெருமானுடைய கூரை தங்கத்தில் வெய்யப்பட்டிருக்குது. அது அறுபத்தி நாலாயிரம் எண்ணிக்கையில் இருக்கும். உடம்புல நம்ம அறுபத்தி நாலாயிரம் நரம்புகள் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ நாடி நரம்புகள் கூட அனுதினமும் நடராஜனாகக்கூடிய சிவபெருமானை தான் வணங்கணும். அந்த சிவபெருமான் தான் உனக்கு ஜீவன். இதற்கெல்லாம் மேலாக சிவம் இல்லையேல் சவம்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஜீவன் சொல்கிறோம். அந்த ஜீவனுடைய ரூபம் சிவம். அந்த சிவம்ங்கிறது காற்று, அதான் பிரணவம் அப்படின்னு பிரதானாதா அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த பிரணவம். அந்த பிரணவம்ங்கிற காற்று நான் தான் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் அந்த தேவ ரகசியம். இதை ஏன் இந்த நேயர்களுக்கு நான் உணர்த்துறேன்னா, நான் உணர்த்தலை, என்னோடு இருந்த அந்த ஆனந்த நடராஜர் உணர்த்த வச்சார். அதனால் அவர் சொன்ன ரகசியமே தவிர நான் சொன்ன ரகசியம் அல்ல. நம்மளுடைய நோக்கம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்வதை காட்டிலையும் நம்மளுடைய நோக்கம் நடராஜ பெருமானை சரணாகதி அடைவதிலே இருக்குதுங்கிறது தான் இந்த வாழ்வியல் தத்துவம். ஆக வாழ்க்கையை ஆனந்தமாக வைத்துக்கொள்வதற்கும் வாழ்க்கையை எளிமையாக வைத்துக்கொள்வதற்கும் ரகசியம் கணவன் மனைவியிடம் இருக்கக்கூடாது. ரகசியம் வாழ்க்கையில் முக்கியம். ரகசியத்தை பாதுகாக்கணும். அந்த ரகசியம் கூட என் ஆனந்த தாண்ட நடராஜன் தான்ங்கிறது தான் இந்த வாழ்வியல் தத்துவம்.
பொதுவாகவே ஒரு சிவன் கோயிலுக்கு போய் சிவனை பார்க்கணும் அப்படின்னா நந்தியை கடந்து தான் சிவனை வந்து பார்க்க முடியுது இல்லையா? ஏன் சார் வந்து ஃபர்ஸ்ட் நந்தி இருக்காங்க, அதுக்கப்புறம் சிவன் இருக்காங்க?
அறியாமைக்கு விளக்கங்கள் தேவையில்லை. நந்தி விலகின ஸ்தலம்னு ஒரு கோயில் இருக்குது. என்ன பாக்கியம் செய்தனோ, என் தாயார் என்ன புண்ணியம் செய்தாரோ, நான் செல்லாத ஆலயம் கிடையாதுங்கிறத இந்த இடத்துல உங்ககிட்ட வழி வைக்கிறேன். நந்தியை கடந்து செல்லணும்னு வேதனைப்படுறவங்க நந்தி விலகின ஸ்தலமே இருக்குது. ஒரு அன்பருக்காக வராரு, அப்பா வெளியில் இருக்கிறேன், உன்னை சேவிக்க முடியல அப்படின்னு உடனே நந்தியை கட்டளையிட்டோடனே நந்தி சற்று விலகிய ஸ்தலமே இருக்குது. அது ஸோ நம்மளுடைய நோக்கத்தை பொறுத்து தான் இருக்குது. இந்த நந்திட்ட கூட பார்த்தீங்கன்னா மாணவ மணிகளும் பெண்களும் நந்தி காதில் போய் விஷயத்தை சொல்லி எனக்கா சிவபெருமான்கிட்ட சொல்லுன்னு சொல்லக்கூடிய விஷயமும் இருக்குது. ஸோ அப்போ நந்தி நமக்கு முத முக்கியம். இன்றைக்கி கூட பிரதானமாக பார்த்தீங்கன்னா அதிகார நந்தி வாகனம் இருக்கும் கோயிலில். நந்தி வாகனம் பிரமாதம். இது பிரதோஷத்துக்கு மட்டும் இல்லை, திருவிழா காலங்களில் உண்டு. அதில் திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபத்தப்ப வெள்ளி ரிஷப வாகனம்னு பேர். அந்த ரிஷபத்துடைய பேர் அதிகார நந்தின்னு பேர். அதிகார நந்தினா என்னங்க? அதிகாரம் பண்ணுறதா? கிடையாது. இவெல்லாம் வந்திருக்கிறான், திருவண்ணாமலைக்காரன் வந்திருக்கிறான், மெட்ராஸ்காரன் வந்திருக்கான், கோயம்புத்தூர்காரன் வந்திருக்கிறான், இவனுக்கெல்லாம் சீக்கிரம் வரத்தை கொடுத்துருப்பா அப்படின்னு உரிமையாக நந்தி சொல்லுதான் நம்மக்கிட்ட. நமக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணக்கூடியவர் தான் நந்தி. நமக்காக ரெக்கமெண்டேஷன் பண்ணுவதற்காக இருக்குதே தவிர நம்மளை போகாமல் தடுப்பதற்காக நந்தி இல்லை. அதுக்கு தான் நிகழ்காலத்துலேயும் இதையும் நான் விளக்கி சொன்னது. அப்போது த கட தன்னுடைய தலைவனாகப்பட்டவன் பார்த்து இவன் என்ன செய்தான் பலன் கொடுப்பதை காட்டிலையும் உன்னுடைய பக்தனுக்கு உன்னுடைய பக்தனாகிய நந்தி தேவனாகிய நான் சொல்லுகிறேன், நீ அவனுக்கு பலனை கொடுன்னு சொல்லக்கூடிய நந்தியை வணங்கிட்டு போகிறது தான் சிவபெருமானை மதிக்கிறதுக்கு சமம். உங்களுக்கும் நன்மை பயக்கும். அதனால தான் பிரதோஷம் ஃபேமஸ் ஆனது.
ரொம்ப நேரமா எங்க கூட வந்து சிவன் கோவிலை பத்தி நிறைய ரகசியங்கள் சொன்னீங்க, சிவனை பத்தி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி, வணக்கம்.